அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூடவே ஒரு பாக்கெட் kaalan சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். kaalan இப்போ கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. காளானே நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி வந்துருச்சு. அதில் மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அது கூட சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு. அது கூட மேகி மசாலா ஒரு பாக்கெட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எட்டு முட்டை எடுத்து வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மெதுவாக அப்படி கிளறி விடலாம், இல்லைன்னா அது உடஞ்சிரும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வற்றி கிரேவி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ சுவையான kaalan முட்டை கிரேவி தயார்.